என்னன்னா ஐயப்பன் கோயில் நான் தாடிக்கார பேத்தி, நீ தாடிக்கார பேத்தியாவோ இரு, ஆவுனா ஐயப்பனையே இழுக்கிறிய. எங்க போய் பள்ளிவாசல்ல போய் இழு, ஏன் ஏசனார் கோயில போய் இழு. உங்க தாத்தா பத்தி பாடு, உங்க தாத்தா பெருமையை பத்தி பாடு. தாத்தா எண்பது வயசுல கல்யாணம் முடிச்சாரு.
ஐயப்பன் பாடலை சர்ச்சையாக பாடிய கானா பாடகி Isaivani-ஐ இன்ஸ்டாகிராம் பிரபலம் தேனி அருண் விமர்சித்து வெளியிட்டிருக்கும் வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.
அந்த என் தங்கச்சி ஒரு உள்ள சாமி பாட்டு பாடியிருக்கு. என்னன்னா ஐயப்பன் கோயில் நான் தாடிக்கார பேத்தி, நீ தாடிக்கார பேத்தியாவோ இருந்துட்டு போத்தா, இல்லைன்னு சொல்லல. ஆவுனா ஐயப்பனையே இழுக்கிறிய, எங்க போய் பள்ளிவாசல்ல போய் இழு, ஏன் ஏசனார் கோயில போய் இழு. ஆவுனா எல்லா சாமியுமே குறை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறவன் நான். சாமியெல்லாம் கொச்சப்படுத்தாதீங்க தயவுசெய்து. எல்லா கடவுளும் இருக்காங்க, எல்லா கடவுளுக்கும் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. நீங்கள் பெரியாரா தாத்தாவா, எண்பது வயசுல கல்யாணம் முடிச்ச எங்கள் தாத்தனை தானே உங்களுக்கு பிடிக்குது, அவர் மாதிரி இருங்க. ஆவுனா இங்கேயே வர்றதா சாமியை, நான் கோவப்படக்கூடாதுன்னு பார்த்துக்கிறேன் சாமியை. குருநாதர் வேற என்னை உயிரை வாங்குறாரு, கோவப்படாதாருன்னு. இதெல்லாம் பார்த்து சலிச்சுட்டு போனால் ஐயப்பன் வந்து சோதனை பண்ணுவார், நீ பொறுமையாக போகணும் சாமியா அப்படின்ட்டு இருக்காங்க. நீங்கள் பாட்டு பாடுங்க, உங்கள் பாட்டை ரசிக்கிறதுக்கு ரசிகர் இருக்காங்க. ஆவுனா முருகன் சாமியை இழுக்கிறது, அப்புறம் வந்து ஐயப்பன் சாமியை இழுக்கிறது. உங்கள் தாத்தா பற்றி பாடு, உங்கள் தாத்தா பெருமையை பற்றி பாடு. தாத்தா எண்பது வயசுல கல்யாணம் முடிச்சாரு, எண்பது வயசுல கல்யாணம் முடிச்சாரு, அது மாதிரி நீங்களும் வந்து எண்பது வயசுல கல்யாணம் முடிக்கணும், ஒரு சின்ன பிள்ளையா பார்த்து கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு பாடு சாமி. நான் சின்ன பிள்ளையெல்லாம் கேட்டுக்கிறட்டும்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.